ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி ஜோதிடம். நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து வேத ஜோதிடம் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இப்போது நாம் இந்த வருடத்தில் நடக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை விரிவாக பார்ப்போம். முதல்ல பொதுப்படையா சனி பகவானை பத்தின சில விஷயங்கள். சனிங்கிறவர் என்னன்னா, நம்ம இப்ப ஜோதிஷத்துல பொதுவா எல்லாரும் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தை கர்மா அப்படிங்கிற வார்த்தை. கர்மா அப்படின்னா என்ன? வினை, நம்ம செஞ்ச செயல். அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவனுடைய செயல்களுக்கு எதிர்வினையாக அதனுடைய பலன்களாகவே அமைகிறது. நம்ம என்ன செஞ்சோமோ அதற்கு உண்டான பலன்தான், அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க போகிறது. இந்த கர்மா அப்படிங்கிறது வந்து நம்ம போன ஜென்மத்துல செய்த நல்வினை தீவினைகளுடைய பயன், நம்ம அனுபவித்த நல்லது கெட்டது, அது போக பாக்கி இருக்கக்கூடிய பலன்கள், நம்முடைய முன்னோர்கள் செய்த நல்வினை தீவினைகளுடைய பலன்கள், இது எல்லாமா செஞ்சு சேர்த்து இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அந்த நற்செயல்கள், தீயவை ஏதாவது இருந்தால் அதற்குண்டான பலன்கள், இது எல்லாமா சேர்த்துதான் நம்ம வந்து இந்த வாழ்க்கையில அனுபவிக்கிறோம். இப்போ இப்ப செய்யக்கூடிய நல்வினைகள் தீவினைகள் எல்லாமே வந்து இப்ப கொண்டு போய் நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கிற பேங்க்ல சே அக்கௌண்ட்ல சேர்க்கிற பணம் மாதிரி அது எல்லாமே. ஸோ ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய அந்த கர்மாக்கான பலனை அவன் அனுபவிக்கிறான் அப்படின்னா அதை கொண்டு சேர்க்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா முதன்மையான கிரகம் சனி பகவான். சனி பகவான் வந்து சனிங்கிற கோள் வந்து ஒரு குளிர் தன்மையுடைய கோள். அது வந்து ஃபுல் ஆஃப் நிறைய கேசஸ் அண்ட் ஐஸ் இதுதான் அதுல இருக்குன்னு சொல்லி அறிவியல் சொல்றது. அப்போ அந்த குளிரான அந்த கிரகம் வந்து சூரியனை விட்டு ரொம்ப தொலைவில் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாத்தையும் விட ரொம்ப தொலைவில் இருக்கிறது சனி கிரகம். அப்போ அதனாலேயே அதோடைய தாக்கம் வந்து நம்ம மேல படும்போது எப்படி இருக்குன்னா, அது ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகம். மெதுவாக அப்படின்னா சனைச்சரன் அப்படின்னு பேரே அதனாலதான். சரம்னா நகர்றது, மெதுவாக நகரக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அது வந்து மந்தன் அப்படின்னு ஒரு பெயர் கூட உண்டு சனி பகவானுக்கு. அவர் நல்ல பலன்கள் கொடுத்தாருன்னா அதை மெதுவா கொடுப்பார். தீய பலன்கள் கொடுத்தாலும் அதை விட்டு நம்ம வெளியில வரத்துக்கும் டைம் ஆகும். ஏன்னா மெதுவா தான் அந்த ரெக்கவரி ஃபேஸே இருக்கும் அந்த கொடு பலன்கள் கொடுக்கும்போது. அப்ப இந்த சனி பகவானுடைய அந்த ஆஹ் சுற்று பாதையில அவர் வரக்கூடிய அந்த கால அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டரை வருடங்களுக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அவர் மாற போறார். இப்போ வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக பூரட்டாதி அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தினுடைய இறுதி பாதத்துல இருக்கார் இப்போ. அதாவது அந்த ராசியில அந்த நட்சத்திரத்தினுடைய அந்த கடைசி பாதத்துல இருக்கிறவர் புரட்டாதியில க கடைசி இதுல இருந்து அவர் வந்து மீன ராசிக்கு மாறும்போது பூரட்டாதியுடைய அந்த நான்காம் பாதத்துக்கு வருவார். அதுக்கப்புறமா உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் இருக்கு. அப்போ அந்த ஒரு ராசிக்குள்ள இருக்கிற அந்த ஒன்பதாவது பாதம்னு சொல்றோம்னே அந்த இறுதி, அது அந்த கடைசி பாதத்தை இப்ப இருக்கார் கும்பராசியில. அவர் இன்னும் சில நாட்கள்ல மாற இருக்கார். அது என்னைக்கு சனி பெயர்ச்சின்னு பார்த்தோம்னா அடுத்த மார்ச் மாதம், அது வர இருக்கக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கு. அன்னைக்கு வந்து சூரிய கிரகணமும் இருக்கு. அப்போ அன்னி அன்னைக்கு நீங்க பிளானட்டரி அலைன்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில கிட்டத்தட்ட ஐந்து கோள்கள் அன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு சூரிய கிரகணமும் இருக்கு. அந்த கிரகணம் வந்து இந்தியாவில தெரியாது, வந்து ஒரு பார்ஷியல் சோலார் எக்லிப்ஸ், பகுதி சூரிய கிரகணம்னு சொல்லுவோம். இந்தியாவில தெரியாது, அமெரிக்கால அப்புறம் ஆர்டிக் பிரதேசங்கள், அட்லாண்டிக் ரீஜன்ஸ், அந்த மாதிரி சில இடங்கள்ல, அமெரிக்காவுடைய சில பகுதிகளில், வட அமெரிக்கால இதெல்லாம் தெரியும்னு சொல்லி பஞ்சாங்கமும் சொல்றது, அறிவியலும் அதை சொல்றது. சரி, இப்போ இந்த கிரகங்களுடைய அமைவு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த ஐந்து கோள்களுடைய அலைன்மெண்ட் மீன ராசியில இருக்கு. இப்போ இந்த ராகு கேத்துக்களுடைய பெயர்ச்சிங்கிறது வந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி பதினெட்டாம் தேதி தான் நடக்க இருக்கு. குரு பெயர்ச்சி மே பதினைந்து இருக்கு. அது வரையுமே இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினைந்து பதினெட்டு தேதிகள் வரையும் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய அலைன்மெண்ட்டும் அதுவும் சில தாக்கத்தை ஏற்படுத்தும். உலக அளவிலேயே அதனுடைய நிறைய சேலஞ்சஸ் காத்துட்டு இருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே நம்ம சனி செவ்வாய் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறதோ அவர்களுடைய கனெக்டிவிட்டிங்கிறது வந்து ஒரு நல்ல பலன்களை எப்பயுமே கொடுக்கறது இல்லை. இப்ப நம்ம கூட சமீபத்துல நிறைய அசம்பாவிதங்கள் நிறைய நடக்கிறதுக்கு காரணமே வந்து அந்த சனியும் செவ்வாயும் அவங்க ரெண்டு பேருடைய தொடர்பு, கூடவே ராகு கேத்துக்கள் அவங்களும் வந்து கேந்திரங்கள்ல இருக்காங்க. அந்த காரணத்தினாலதான் இந்த அசம்பாவிதங்கள் உலக அளவுல நிறைய நடக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அதே நேரத்துல இப்ப சுக்கிரனும் வந்து ராகுவோட அங்க உட்கார்ந்து இருக்காருங்கும் போது இன்னும் விஷயங்கள் வந்து வெவ்வேறு விதமா போறது, நிறைய பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் அது இது நிறைய நடக்கிறது. சோ இப்ப பொதுவா நம்ம பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஒரு கிரக ஒரு ஒரு ராசிக்கும் அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியில அது வந்து ரொம்ப பெருசா பிரதிபலிக்கும். இப்போ நம்ம எடுத்தோம்னா நம்ம சொல்றோம் சனி பெயர்ச்சி அப்படின்னாலே மனசுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு பயம் வருது. அப்படி கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கு காரணமே சனி பகவான் தான். ஒரு மனுஷன் தொழில் தொடங்கணும் அப்படின்னா சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். ஏன்னா ஒரு மனிதன் அவனுடைய கர்மா அவனை ஒரு வினையை செய்ய வைக்கக்கூடியது. ஒரு மனிதன் இயங்க இயங்கணும் அப்படின்னாலே அங்க வந்து பலன் நல்லா இருக்கணும் இல்லையா? தொழில் தொடங்கணும்னா சனி நல்லா இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு வீடு அமையணும், சனி நல்லா இருக்கணும். நல்ல ஆள் அடிமை எல்லாம் வச்சு வேலை வாங்கணும்னா சனி பகவானுடைய கருணை தேவை. அவருக்கு முக்கால்வாசி பேருக்கு நம்ம வந்து நீங்க எல்லாரும் சொல்ல கேட்டிருப்பீங்க, திருமணம் ஆகிறதே வந்து சனியுடைய தொடர்பு இருக்கும்போது ஏழரை சனி காலங்கள்ல தான் ஆகும். ஒரு மனுஷன் வீடு கட்டுறது அப்பதான் கட்டுவான். அதனால சனி பகவானுடைய பெயர்ச்சியை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. நம்மளுடைய ராசியில வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய திரிகோணங்கள்ல வந்து என்ன கிரகம் இருக்கோ அதை பொறுத்து அதற்குண்டான பலன்களை கொடுப்பார். ஒரு மனுஷனுக்கு வந்து இப்ப குரு இருந்தது, புதன் இருந்தது அப்படின்னா அதற்குண்டான நல்பலன்களை கொடுப்பார். திருமணமாகும், வீடு வாங்குவீங்க, ஏதாவது ஒரு பத்திரம் புதுசா உங்க பேர்ல பதிவீங்க, ஒரு டாக்குமெண்ட், ஒரு நிலமோ ஏதோ ஒண்ணு சொத்து வாங்குவீங்க, ஒரு புதிய கல்வியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு படிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நமக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு சனி பகவானுடைய கருமை கருணையும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அவர் வந்து கர்மகாரகன்னு சொல்லிட்டோம், நம்ம கர்ம வினைக்கான பலன்களை எடுத்து கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டோம். அப்போ உண்மையிலே உங்களுக்கு அதை வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருந்ததுன்னா சனி இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து உட்காரும் போது அது நடக்கும், அது யாராலையும் தடுக்க முடியாது. அதனாலதான் சொல்லுவாங்க சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த காரணத்தினாலதான் சொல்றாங்க. சரி, இப்போ இவர் வந்து மீன ராசிக்குள்ள அவர் நுழைய போறார் அப்படின்னு சொல்றோம். அதே நேரத்துல அங்க வந்து இந்த ஒரு ஒன்னரை மாதம் கிட்டக்க ராகுவும் அங்கேதான் இருக்கு. அப்போ மீனத்திலிருந்து ஏழாம் இடமான கன்னியில் கேது இருக்கிறார். அந்த ஆஹ் பெயர்ச்சி நடக்க இருக்கிற நேரத்துல அவங்களுடைய பொசிஷன் இதுவாக தான் இருக்கு. அப்ப குரு பகவான் ஆனவர் அப்ப வந்து இன்னும் குரு பெயர்ச்சி ஆகாம அவர் ரிஷபத்திலே தான் இருப்பார், மிதுனத்துக்கு இன்னும் மாறி இருக்க மாட்டார். செவ்வாயும் வந்து அவருடைய மிதுன ராசியிலே தான் உட்கார்ந்துருக்காரு. அந்த வக்ரகதியெல்லாம் நிவர்த்தியாகி மிதுன ராசியில தான் உட்கார்ந்துருக்காரு. சரி, இப்போ இந்த சனி பெயர்ச்சியானது எந்தெந்த இடங்கள்ல உட்கார்ந்தா நன்மை? பொதுவா சனி வந்து ஒரு ஒரு ஜாதகத்துல மூணு ஆறு பதினொன்னு இடங்கள்ல இருந்தா ரொம்ப நற்பலன்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ இவர் வந்து மீன ராசிக்குள்ள அவர் நுழையிறார். இது வந்து ஒரு ஒரு ராசி லக்னங்களுக்கும் என்ன விதமான பலன்களை தரப்போறது, இன்னும் இரண்டரை ஆண்டுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம விரிவா பார்க்கலாம். அதே நேரத்துல சனி வந்து எப்படின்னா நடுவுல அவருக்கு வந்து ஒரு வக்ர பெயர்ச்சியானதும் இருக்கு. நடுவுல சனி பகவான் வந்து வக்ரகதியிலையும் பெயர்ச்சி ஆகிறார். அது வந்து ஆஹ் ஜூலை பதிமூணுல பதி ஆஹ் அவர் வந்து வக்ரகதிக்கு ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் கிட்ட அவர் வந்து வக்ரகதியில தான் பிரயாணம் பண்றார். அதனால அப்பயும் வந்து சனி கொடுக்கக்கூடிய பலன்கள் நிறைய மாறும். அதனால சனி பெயர்ச்சி வந்து பொதுவா ஒரேடியா நல்லது பண்ணும், ஒரேடியா கெடுதல் பண்ணும் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அந்த இரண்டரை வருடங்கள் நம்ம அவர் பிடியில இருந்தாலுமே நடுவில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மாற்றம் தரும், ராகு கேது பெயர்ச்சிகளும் மாற்றம் தரும். அதனால ஒண்ணுத்துல நெகட்டிவா கொஞ்சம் சுமாரான பலன்கள் இருந்தாலும் கூட இன்னொன்னு வந்து கட்டாயமா கை கொடுக்கக்கூடிய காலமாகத்தான் இது இருக்கு எல்லா ராசி லக்னக்காரர்களுக்கும். இனி ஒரு ஒரு ராசி லக்னத்திற்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன தரப்போறது அப்படின்னு சொல்லிட்டு விரிவா பார்க்கலாம். இப்போ இந்த மேஷ ராசிக்கு இப்போ ஏழரை சனி காலம் ஆரம்பமாகிறது. ஏன்னா மீன ராசிக்குள்ள கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்குள்ள சனி பகவானுடைய பெயர்ச்சியானது அமைந்திருக்கிறது. இப்போ இந்த பெயர்ச்சி நடக்கிறப்போ கோல்சார கிரகங்களுடைய பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, மேஷ ராசி உங்களுடைய இரண்டாவது இடமான ரிஷபத்துல வந்து குரு பகவான் இருக்கார். அவர் வந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி இருக்கு. மே பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சியாக இருக்காங்க. உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் கேது, பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவும் இப்ப இருக்காங்க. பன்னிரெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்களுடைய ஒரு கூட்டணியானது இருக்கிறது. பன்னெண்டாம் இடத்துல யார் யார் இருக்காங்கன்னா ராகு, சனி பெயர்ச்சியாய் அதுக்குள்ளதான் நுழையிறார், சுக்கிரன், அன்னைக்கு நிலவரப்படி சந்திரன் அங்கதான் இருக்கார், சூரியன் புதன் எல்லாமே அங்கதான். இப்போ இந்த கிரகங்களுடைய அமைவு வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில எப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போறது அப்படின்னா, சனி பகவான் வந்து மெதுவாக இயங்கக்கூடியவர், மெதுவா நகரக்கூடியவர். அப்போ அவர் அந்த ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு ராசியை கடக்கிறதுக்கு இரண்டரை ஆண்டு காலம் ஆகிறது. அப்ப சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா நின்று நிலைத்திருக்கும். மெதுவா தான் அவருடைய எந்த ஒரு சேஞ்சுமே, அது நல்லதோ கெட்டதோ அது வந்து நமக்கு ஸ்லோவா தான் அந்த டிரான்சிஷன் இருக்கும். அதை விட்டு வெளியில வர்றது மெதுவாகத்தான் இருக்கும். எல்லாரும் நம்ம ரொம்ப இப்ப ஏழரை சனி காலம் ஆரம்பிச்சிட்டு அப்படின்னாலே அது ரொம்ப போராட்டமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ராசிக்குமே நான் சொல்றது இதுதான். அது நம்ம நினைச்சு பயந்துடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய போராட்டங்கள் தான் வந்து நமக்கு நிறைய படிப்பினைகளையும் கொடுத்துட்டு போகும். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலத்துல மட்டுமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில அவனுக்கு என்ன கிடைக்கணும்னு பிராப்தங்கள் இருக்கோ அது கிடைக்கும். இப்போ ஒரு மனிதனுக்கு வீடு கட்டக்கூடிய யோகமோ, திருமண வாய்ப்போ, குழந்தை பேரோ, இது எல்லாமே ஒரு தொழில் அவன் ஆரம்பிச்சு அதை நிலைச்சு நிக்கணும் அப்படின்னாலும் சனி பகவானுடைய அந்த அருள் அப்படிங்கிறது ரொம்ப தேவை. இப்ப இந்த மேஷ ராசிக்கு, மேஷ லக்னத்திற்கு உங்களுடைய ஆஹ் லக்னத்திற்கு வந்து பாதகம் செய்யக்கூடியவர், அதாவது கெடுதலை செய்யக்கூடியவர் அப்படின்னாலே அது வந்து சனி பகவான் தான். சர சரராசி லக்னங்களுக்கு வந்து பதினோராம் இடம் தான் பாதகஸ்தானம். இப்ப சனி தான் உங்களுக்கு வந்து கர்மகாரகனாகவும் ஆகிறார். இப்ப ஜீவனஸ்தானம் பத்தாம் இடத்திற்கும் பதினொன்னாம் இடத்திற்கும் ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் இப்போ பன்னிரெண்டுல போய் உட்காரும் போது நிறைய பேர் மேஷராசிக்காரர்கள் வந்து அவங்க அட்டென்ஷன் முழுக்க தொழில தான் இருக்கும். அவங்க வந்து பொதுவா மேஷராசியோட இயல்பு என்ன அப்படின்னா அவங்க வந்து யாருக்குமே கட்டுப்பட மாட்டாங்க. நல்லதோ கெட்டதோ தான் எடுக்கிற முடிவுக்கு தானே காரணம்னு தெரியும். அதே நேரத்துல சில சமயம் ரொம்ப அவசர கதியில ஒரு முடிவு எடுத்துட்டு அதுல அவஸ்தைப்படுறதும் அவங்கதான். ஏன்னா உன்னுடைய ராசி அதிபதியே எப்போது எட்டாம் இடத்திற்கும் அதிபதி ஆகிறாரோ அப்ப தனக்கு வரக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்ட அவமானங்கள் எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணமாகிறோம். இப்ப எப்படி நம்ம வந்து விருச்சிக ராசியை வந்து உங்களுக்கு எதிரி அவங்களே தான் நம்ம அவங்களே தான் தேடிப்பாங்கன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கும் எதிர்பாராத ஒரு கஷ்டத்துக்குள்ள அவங்க போராட்டம்னா அது அவங்களுக்கு தான் அதுக்கு காரணமா இருக்காங்க. ஸோ அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு இம்பல்சிவா எடுக்கிற சில முடிவுகள்னால, ஒரு வேகத்துல எடுக்கக்கூடிய சில முடிவுகள்னால அவங்க வந்து பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு குணத்தை மட்டும் அவர்கள் கைவிட வேண்டும். ஏன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கு அப்படிங்கும்போது செவ்வாய் அப்படின்னாலே முரடன்னு அர்த்தம்.
அந்த செவ்வாய் வந்து மேஷத்துல இருக்கும்போது அது வந்து ஒரு ஆண் ராசி, அது தன்னுடைய உடல் பலத்தையும் தன்னுடைய வேகத்தையும் அதிகமாக கொண்டிருக்கும். அதே செவ்வாய் விருச்சிகத்துக்கு வரும்போது அதோடைய கையாளும் விதம் வந்து மென்மையா இருக்கும். அவங்க வந்து ரொம்ப அமைதியா இருந்துதான் அவங்களுடைய காரியத்தை சாதிச்சுப்பாங்க. அந்த வேகம் எல்லாம் இருந்தாலுமே அது அவங்க மைண்ட்ல ஓடினாலுமே அதை வந்து ரொம்ப சர்வ ஜாகிரதையா கையாளக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா மேஷராசி என்ன பண்ணும்னா ரொம்ப அந்த கோபமானாலும் எதுவானாலும் அது சட்டு சட்டுன்னு காமிச்சிடும். அப்ப அவசர முடிவுகளை அவங்க எடுத்து இது நாள் வரை அப்படிதான் அவங்க அவசரப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்ப போன இரண்டரை வருட காலம் எல்லாம் மேஷராசிக்காரர்கள் வந்து ரொம்ப ஒரு சைடா அவங்களுக்கு வந்து நல்லா இருந்தது அப்படின்னாலுமே, தொழில சில லாபங்களை சந்தித்தார்கள் அப்படின்னு சொன்னாலுமே, அதே நேரத்துல அவங்களுக்கு அதிலே வந்து நிறைய பிரச்சனைகளையும் அவங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய காலமாக தான் இருந்தது. இப்ப சனி வந்து பன்னிரெண்டாம் இடத்துல போய் உட்காரும் போது அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நிறைய விரயங்களை கொடுப்பார். அந்த விரயங்கள் என்ன, ஒரு பக்கம் நீங்க வந்து தொழில லாபம் சம்பாதிச்சு ஏதாவது பண்ணியிருந்தா கூட இப்போ குடும்பத்தில் பல விதங்களிலும் உங்களுக்கு வந்து அதாவது ஒரு கடன் சுமையாவோ, சில பேருக்கெல்லாம் வந்து ஒரு நிலத்தை வாங்கி போட்டு அது வந்து ஒரு பிரச்சனையில மாட்டின்னு இருக்கும். அந்த டாக்குமெண்ட் எல்லாம் சரியா இல்லாம அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதே போல வீடு கட்டக்கூடிய வேலைகளுமே வந்து நிறைய பேருக்கு இப்போ வந்து எப்படி அதை நம்ம இன்னும் கொண்டு போக முடியும் ஃபியூச்சர்லங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். சனி பகவானுடைய பார்வை வந்து எங்கெல்லாம் படுறதுன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இப்ப பதினோராம் அதிபதியாக இருந்து அவர் இரண்டாம் இடத்தை தொடர்பு கொள்றது அப்படிங்கிறது ஒரு வகையில நல்லதுனாலுமே அது நிறைய பாதகங்களும் இருக்கும். தனவருவாய் ஒரு பக்கம் இருந்தா கூட விரயங்களும் போயின்னு இருக்கும். ஆனா ஓரளவு நீங்க வந்து அதை நல்ல விதத்துல திருப்பி விட்டுக்கணும். அதுலதான் நம்மளோட புத்திசாலித்தனம் இருக்கு. இப்போ ஒரு பணம் எனக்கு வருது செலவாகிறதுன்னா அதை வந்து நான் ஒரு வீடு கட்டுறதுலயோ இல்ல வேற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லயோ நான் போட்டேன் அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு முதலீடாக அது இருக்கும். இப்ப நான் வந்து அதை உருப்படியா ஒரு வெஹிக்கிள் வாங்குறேன், கொஞ்சம் ஏதோ செலவு பண்றேன், அதான ஒரு வெஹிக்கிளாவோ ஒரு இடமாவோ ஒரு வீடாகவோ வாங்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு நல்ல விதமான இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா பணம் வெளியில எங்கேயும் போக போறது இல்லை, நாளைக்கு அது நமக்கு தான் உபயோகமாக போறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க பண்ணிக்கணும். இப்ப குரு பெயர்ச்சியும் அதே நேரத்துல இப்ப சனி வந்து பெயர்ச்சியாக கூடிய அந்த மார்ச் மாதம் வரைக்கும் குரு வந்து ரிஷபத்துல இருக்கார். மே மாதம் வந்து அவர் வந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகி போறார். அப்ப வந்து உங்களுடைய லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு அவர் போறார். மூன்றாம் இடம்ங்கிறது வந்து முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பகவான் போறார். அதே நேரத்துல ராகு கேத்துக்களுடைய பெயர்ச்சியும் இருக்கும்போது ஆறில் இருந்த கேது ஐந்திற்கும் பனிரெண்டில் இருந்த ராகு பதினொன்றுக்கும் போறாங்க. பதினொன்னுல ராகு இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு எக்ஸலண்ட் பிளேஸ் அவருக்கு. அப்போ சனி ராகுவும் வந்து இப்ப இருக்கிற இடத்த அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்திட்டாங்க. அப்போ பதினோராம் இடத்துல போய் ராகு உட்காரும் போது அபரிமிதமான லாபங்களை அள்ளி தருவார். உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க நிறைவேற்றிக்க முடியும். பதினோராம் இடம் அப்படிங்கும்போது ராகு வந்து எப்பயுமே சனியை போல பலன் கொடுக்கக்கூடியவர், கேது வந்து செவ்வாயை போல பலன் கொடுக்கக்கூடியவர். அப்போ கேது ஐந்தாம் இடத்திற்கு போகும்போது மனதுல நல்ல ஆன்மீகமான எண்ணங்கள்லாம் வளரும்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து பூர்வீக ஆஹ் இடத்துலயோ இல்ல பூர்வீக வகையிலேயோ ஏதாவது குறைபாடுகள் இருந்தா கூட அது எல்லாத்தையுமே இப்போ நீங்க போய் கண்டினியூ பண்ணி நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அது கஷ்டப்பட்டாவது நீங்க குலதெய்வத்தை போய் அடிக்கடி போய் பார்த்துட்டு வரணுங்கிறத ஒரு வழக்கமாவே வைத்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த குலதெய்வத்தினுடைய தொடர்பு வந்து இப்ப விடுபடக்கூடிய ஒரு இதுவும் வரும். ஆனாலும் நீங்க வந்து இறுக்கி பிடிச்சு வச்சுக்கணும். அந்த க கடவுள் வழிபாடு அப்படிங்கறத நீங்க ரொம்ப அதிகப்படுத்திட்டே வரும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். குழந்தைகள் வகையில கொஞ்சம் சின்ன சின்ன மனசுல வந்து கொஞ்சம் கவலைகள் ஓடும் அப்படின்னாலுமே அது வந்து ஆஹ் நீங்க ஒரு தெய்வ வழிபாடு மூலமாகவோ குழந்தைகளை வந்து ஒரு என்ன சொல்றது அவங்கள ஒரு நல்வழிக்கு திருப்பணும் அப்படின்னா நம்மளுடைய பர்சனல் அட்டென்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய போடணும். அவங்க வந்து மனசுல குறை இருக்கும், ஆனா நீங்க வந்து அவங்கள ஒரு சாஃப்டா ஹேண்டில் பண்றது மூலமா இந்த டைமை நீங்க தாண்டி வரலாம். ஏன்னா இந்த நிறைய கிரகங்களுடைய வக்ரம் வக்ர நிவர்த்தி பெயர்ச்சிங்கிறது நிறைய இருக்கு வரிசையா. இப்ப செவ்வாய் பகவான் வந்து சனி பெயர்ச்சி ஆகிற காலத்துல அவர் வந்து மிதுனத்துல இருந்தாலும் இப்ப இப்ப வந்து கரண்ட்லி அவர் இந்த பிப்ரவரி மாதத்துல அவர் வந்து வக்ரகதியில போயிட்டு இருக்கார். திருப்பி வக்ர நிவர்த்தி ஆகும், திருப்பி கடகத்துக்கு வருவார். அதே நேரத்துல குருவும் வந்து அதிசாரமா கடகத்துக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போறார். அப்ப என்ன ஆகும்னா சனியும் அதே நேரத்துல வக்ரமாகிறார். சோ இந்த செவ்வாய் ஆஹ் சனி குரு இவங்க எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆஹ் ஒரு கேந்திரமோ திரிகோணத்திலயோ அவங்க கனெக்ட் ஆகும் போது அவங்களுடைய அந்த சுப அசுப பலன்கள் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு கெட்டதுன்னா அதுவே தான் பிக்ஸ் ஆகி நிற்கும் அப்படிங்கிற வகையில நீங்க வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு போகும்போது அவருடைய பார்வை பலன் மூலமா நிறைய நன்மைகளை செய்வார். இப்பவே நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு எங்கேயாவது போலாமா, இருக்கிற இடத்துல இருந்து வேலையை மாத்திண்டு வெளி ஊர்லயோ எங்கேயாவது கொஞ்சம் நீண்ட தூரத்துக்கு நம்ம போலாமான்னு இருக்கும். சில பேருக்கு வந்து ஆன்சைட் ஆஃபர்ஸ் வரலாம், வேலை விஷயமா நிறைய சில மாதங்களோ வாரங்களோ போய் வெளியில தங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் வேலை நிமித்தமாக. அதெல்லாம் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுல வந்து ரொம்ப யோஜனை பண்ண வேண்டாம். இப்ப இருக்கிற இடத்த வந்து நீங்க ஷிஃப்ட் பண்ணி வேற இடத்துக்கு போற மாதிரி இடமாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சனி பகவானுடைய பார்வை வந்து உங்களுடைய ஆறாம் இடத்திற்கும் படுறது. அப்போ ஆறாம் இடம்ங்கிறது என்ன, ஒரு மனிதனுக்கு ருணரோக சதுருஸ்தானம்னு சொல்றோம். அப்போ எதிரிகள் ஓரளவு நீங்க வந்து கட்டுக்குள்ள வைத்திருக்க முடியும். எதிர்ப்புகள் இருந்தாலும் அது அடங்கும். வேற ஏதாவது ஒரு லீகலா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா கூட நீங்க அதற்கு உண்டான ப்ராப்பர் சொல்யூஷனை நீங்க தேடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதற்கெல்லாம் இது நல்ல ஒரு தகுந்த காலமாக இது இருக்கு. அதே நேரத்துல மறைமுகமான எதிரி பிரச்சனைகளும் வரும். எப்பயுமே மேஷராசிக்காரர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கிறதுனா அதுக்கு உண்டான அசிம்டமேட்டிக்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி எந்த ஒரு அறிகுறிகளையும் காட்டாம டக்குன்னு தான் வந்து உங்களை எந்த ஒரு விஷயமுமே அட்டாக் பண்ணும். அது உடம்புல வர நோய் தொந்தரவாக கூட இருக்கட்டும், ஏதாவது ஒரு அடுத்தவங்க மூலமா வரக்கூடிய பிரச்சனையாகட்டும், அதை வந்து நீங்க ரொம்ப ஒரு கவனத்துடன் கையாள வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி உங்களுடைய அஷ்டமாதிபதி அவர் வந்து செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல போயிருக்கார்.
அவர் அடுத்து நாலாம் இடத்துல போய் அவர் நீச்சமாவார். அது வரைக்கும் உங்களுக்கு ஓகே அப்படின்னு ஓடின்னு இருக்கும். மறுபடியும் அவர் வந்து செவ்வாயுடைய பெயர்ச்சியும் இருக்கும் போது இந்த வருடத்துல சனி பெயர்ச்சி இருக்கக்கூடிய அந்த ரெண்டரை வருடத்துல செவ்வாயும் சுழன்றுன்னு வேற வருவார். இப்ப அவரும் திருப்பி அந்த எட்டாம் இடம் இதெல்லாம் வரும்போது ஆறாம் இடம் இதெல்லாம் தாண்டும் போது அப்ப நீங்க வந்து யாரையும் நம்பி ஒரு பெரிய விஷயத்தை நீங்க வந்து ஒப்புக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாரையும் நம்பி ஒரு பெரிய முதலீடு போடுறதோ, ஏழரை சனி காலத்துல எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, டக்குன்னு நம்பி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை போடாதீங்க, பணம் விஷயம் லாக் ஆயிக்காம இருக்கணும். ஏன்னா வந்து பனிரெண்டுல வந்து சனி பகவான் இருக்கும்போது எதிர்பாராத தேவையில்லாத செலவை நிறைய கொடுத்துட்டு அப்புறம் நமக்கு அவசிய செலவுக்கே நம்ம கையை பசஞ்சுன்னு உட்கார்ந்துருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை வரும். அப்ப குடும்பஸ்தானத்திலையும் அவருடைய பார்வைப்படும் போது என்ன ஆகும்னா, நம்ம வந்து சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாது, நம்மளால சொன்ன நேரத்துக்கு சொன்ன விஷயத்த நம்மளால செஞ்சு கொடுக்க முடியாது. அங்கதான் நமக்கு அவ பெயரே வரும். அப்போ நான் சொன்ன இல்லையா, தன் வாயால தானே பிரச்சனையை தேடிக்கிறதுங்கிறது இதுதான். அப்ப அந்த இடத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு படுறது. அதே நேரத்துல பித்ருஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு படும்போது குருவுடைய பார்வையும், அவரும் பெயர்ச்சி ஆயிடுறாரு இல்லையா, குரு பெயர்ச்சி மிதுனத்துல இருந்து அவர் நேர் ஏழாம் இடமாக நேர் ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அப்போ அந்த பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ குரு சனி அவங்க ரெண்டு பேருமே ஒன்பதாம் இடத்தை பாக்குறாங்க. குரு வந்து தன் வீட்டை தானே பார்த்து இந்த ஒன்பதாம் இடத்திற்குரிய நல்ல பலன்களையும் கொடுப்பார். குரு பெயர்ச்சி பலனை நம்ம விரிவா பார்க்கலாம். இருந்தாலுமே இந்த இரண்டரை வருட காலங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப நீங்க நெகட்டிவா யோசிச்சுட்டு இருக்க கூடாதுங்கிறதுக்காக நான் அதுல கம்பேர் பண்ணி சொல்றேன். அப்போ குருவுடைய பார்வையும் அந்த இடத்துல படும்போது இப்ப எந்தெந்த இடத்துல நம்மளோட போக்கஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒரு பயிற்சி பலனையே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நான் வந்து ஏழரை சனி காலம் அப்படிங்கும் போது புது வெஞ்சர் எல்லாத்துலயும் யோசிச்சுக்கோங்க, what ever it அப்படின்னு தான் நம்ம பொதுவா சொல்லுவோம். அப்ப குருவுடைய பார்வை பலன் ஒன்பதாம் இடத்திற்கு படும்போது ஒன்பதாம் இடம்ங்கிறது என்ன, உயர்கல்வி. இப்போ நம்ம பெரியவங்களை மட்டுமே போக்கஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்க முடியாது. குழந்தைங்க எப்படி படிப்பாங்க, இப்ப காலேஜ் முடிச்சுட்டு வந்து ஹையர் ஸ்டடிஸ் போறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயமாக ஒரு சின்ன டிராவல் மூலமாக, இடமாற்றம் மூலமாக வெளி மாநிலங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற வாய்ப்பு, குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூரம் பிரிஞ்சிருப்பீங்க, கொஞ்சம் தூக்கத்தை கெடுத்துன்னு படிக்க வேண்டியதா இருக்கும். இந்த மாதிரியான சில சுக குறைபாடுகளையும் அவர் கொடுப்பார். ஆனா அதன் மூலமாக ஒரு லாபம் நமக்கு காத்திருக்கு. எப்பயுமே இப்போ நம்ம நல்லா உழைச்சு ஒரு கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னா எதிர்காலம் பிரைட்டா இருக்கும். இதுதானே நம்ம எல்லாருமே சொல்றது. அப்போ இப்போ வந்து கொஞ்சம் தூக்கத்தை கெடுத்துட்டு உங்களுடைய சுகங்களை விட்டு கொடுத்து உங்க சௌகரியங்களை விட்டு கொடுத்து பண்ணும்போது அது வந்து லாபகரமாக அமையும். இப்போ குரு பெயர்ச்சி வந்து நம்ம கடகத்துக்கு போயிட்டு அவர் திருப்பி உம் வக்ரகதி இதெல்லாம் அவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டோம் இல்லையா. அந்த சனியோடைய இருக்கிற இடத்திலேயே வந்து இந்த மே மாதம் வந்து ஒரு பெயர்ச்சியாயி அந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை ராகுவும் அங்கேதான் இருக்காரு. அந்த காலகட்டம் வந்து எச்சரிக்கை எப்ப ரொம்ப ரொம்ப இருக்கணும் அப்படின்னு கேட்டா, ராகு சனி அந்த ஐந்து கிரகங்களுடைய கூட்டணி உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. அப்போ நீங்க வந்து ஒரு ரொம்ப தூரம் ஒரு டிராவல் பண்றீங்க. ஏன்னா செவ்வாயும் வந்து அப்ப நேர் இதுல அதாவது நான்காம் இடத்துல இருப்பார், கேந்திரத்துல இருப்பார். நீங்க வந்து ஒரு நீண்ட தூர பயணம் போறீங்க, இப்போ உங்களுடைய பொருளை கவனமா வச்சுக்கணும். நைட்ல ரொம்ப லாங் டிராவல் பண்ணக்கூடாது. ஆஹ் ஏதாவது ஒரு இடத்துல போய் கைப்பொருளை தொலைச்சிட்டு நீங்க லாக்காகி நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தவங்களுக்கு கட்டுப்பட்டு நீங்க இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இப்ப அதே போல பெண்கள் கிட்ட பழகும் போதும் எச்சரிக்கை தேவை. பெண்கள் மூலமாக நிறைய எதிர்பாராத விரயங்கள் இருக்கும். அவங்க மூலமா சில அசௌகரியங்கள் நமக்கு ஏற்படும். அதுலயும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெண்களாக இருந்தால் நீங்க வந்து எதிர்பாலினத்தவர்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரியான லாங் டிராவல் பண்ணும்போது உங்களுடைய நகைகள் இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க ஹேண்டில் பண்ணணும். பொதுவாகவே வந்து சனி அவர் வந்து குரு வீட்டுல இருக்கும்போது, அதாவது ஒரு கிரகம் வந்து ஒரு பலனை கொடுக்கணும் அப்படின்னா எந்த வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கு, எந்தெந்த பேசிஸ்ல அந்த கிரகத்துடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா முதல்ல வந்து அந்த கிரகம் நமக்கு யாரு, நமக்கு அவர் நல்லவரா, நமக்கு வந்து கெடுதல் செய்யக்கூடியவரா, இல்ல நமக்கு நட்பு நிலையில இருக்கக்கூடியவரா, நம்ம ராசி அதிபதிக்கு நம்மனா நம்ம ராசி அதிபதிக்கு இப்ப செவ்வாய்க்கு வந்து அவர் யாரு, மேஷ ராசி மேஷ லக்னம் அப்படின்னா செவ்வாய்க்கு சனி பகவான் யாரு, பரம எதிரியா பார்க்கக்கூடியவர், கெடுதல் எல்லாம் அவர் தான் பண்ணுவார். அப்போ அதுல கவனமா இருக்கணும் நம்ம. அவர் எந்த இடத்துல இருக்கார், அவர் இருக்கிற உட்கார்ந்து இருக்கிற இடத்த பொறுத்துதான் உங்களுடைய பலன் இருக்கும். இப்ப வந்து சனி பகவான் இருக்கிறது வந்து குருவோடைய வீடு அப்படிங்கறதுனால ரொம்ப வந்து அப்படியே மோசமா எதுவும் பண்ண மாட்டார். ஆனா அவர் சொல்லி கொடுக்கக்கூடிய பாடத்தை தெளிவாக சொல்லி கொடுப்பார். ஆஹ் மீன ராசியில வந்து குருவுடைய வீட்டுல வந்து அவர் உட்காரும் போது அவருடைய பாடங்கள் வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே சனி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் அப்படிதான் இருக்கும். எல்லாருக்குமே வாழ்க்கை பாடத்தை சொல்லித் தரக்கூடியவர் சனி பகவான் தான். அப்போ இவருடைய இப்ப இப்ப நம்ம சொல்லியிருக்கிறது வந்து ஓவராலா எப்படி இருக்குங்கிற மாதிரி ஒரு வியூ கொடுத்திருக்கோம் நம்ம. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு வரும். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வீடு வாகனம் அமையக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துலதான் கட்டாயமா நடக்கும். அந்த முதல் ஒரு வருடத்துல அதற்கு உண்டான எல்லா அந்த என்ன சொல்றது அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ப்ரியர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி நீங்க அதுக்கு ப்ரிப்பேர்ட்னஸ் அந்த ஒரு ஸ்டேட்ல தான் நீங்க இருப்பீங்க. ஸோ அதெல்லாமே நற்பலன்கள் நிறைய நடக்கும். இப்ப குரு இரண்டாம் இடத்துல இருந்தாலுமே அவர் ஆறு எட்டு பத்தாம் இடத்தை தான் அவர் பாக்குறாரு. அதனால நிறைய டிராவல், தூக்கத்தை கெடுப்பார், நிறைய அலைச்சலை கொடுத்து அவர் நல்லதுதான் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப மூன்றாம் இடத்துக்கு போகும்போது அங்க இருந்து என்ன அவர் ஏழாம் இடத்தை பாக்குறாரு. இப்ப ஏழு ஒன்பது பதினொன்று குரு பார்க்கும்போது மேஷராசிக்கு வந்து நான் ஏன் ஃபோக்கஸ் பண்ணி குருவை இங்க கொண்டு வரேன் அப்படின்னா, சனி பயிற்சினால மட்டுமே கெடுதல் கெடுதல் பிடிச்சுட்டு இருக்காம அந்த டைம்ல சனி வந்து நம்மளுடைய கர்மா பலன் என்னவோ அதை வந்து எடுத்து கொடுப்பார். உங்களுக்கு இது நடக்கணும்னு இருந்ததுன்னா அதை எடுத்து கொடுக்கக்கூடியது சனி வந்து நம்மளை முழுமையாக ஆளுமை பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் தான். இப்ப குருவும் ஃபேவரபிளா இருக்கும்போது திருமணம், புத்திர பேரு, ஒரு பெரிய வாழ்க்கைக்கு உண்டான ஒரு செல்வ சுகங்கள், இதெல்லாம் நம்மளுடைய கர்ம பலன்படி நம்ம அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அதனால இது ஒரு நல்ல புத்திசாலித்தனமா உபயோகப்படுத்திக்கோங்க. ரொம்ப எச்சரிக்கை உணர்வோட நீங்க வந்து பெரிய பண முதலீடு அப்படின்னா கவனமா பண்ணணும். புதிய பார்ட்னரை சேர்த்துக்கணுமா கவனமா இருக்கணும். ஏழரை சனி காலத்துல இது எல்லாத்துலயுமே இது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க வந்து திருமண முயற்சி எல்லாம் பண்றீங்க அப்படின்னா வரக்கூடிய வரன்களை பத்தி நல்ல தெளிவா விசாரிச்சுட்டு அந்த ஆஹ் இதுல நீங்க வந்து அடுத்து ப்ரொசீட் பண்ணுங்க ஃபர்தரா. அவங்களுடைய ஃபேமிலி விஷயங்களையும் நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி இருப்பாங்களா, அவங்களுக்கு கூட நமக்கும் இதுவாகுமா, அந்த மாதிரியான விஷயங்களை நல்லா தெளிவா பாத்துக்கோங்க.
அதனால அவசர கதியில எந்த முடிவும் பண்ணக்கூடாது மேஷராசிக்காரர்கள். மற்றபடி ஒரு தொலை தூரமா டிராவல் பண்ணி போற விஷயங்கள், இடமாற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தா கூட பின்னாடி உங்களுக்கு பெரிய ஆதாயத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம்னா அப்போ டுவர்ட்ஸ் அடுத்த இதுக்கு உங்களுடைய ஜென்ம சனியா அவர் வருவார் இல்லையா? அப்போ ஓரளவு நீங்க வந்து நிறைய விரயங்களை அவர் கொடுத்திருந்தாலுமே சில சில விஷயங்கள்ல வந்து ஓகே இது நல்ல விதமா தான் எனக்கு அமைஞ்சிருக்கு, கஷ்டப்பட்டாலும் ஓரளவு நல்லது நடந்திருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்கும். அடுத்து ஜென்ம சனி காலம்ங்கிறது எப்படி இருக்குங்கிறது அப்புறம் நம்ம யோசிக்கலாம். ஆனா இப்போ இந்த இரண்டை இரண்டரை வருட காலம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஃபுல்லாவே எனக்கு பாதிப்பு தான் நீங்க சொல்றதுக்கே கிடையாது. ஏன்னா இதுக்கு நடுவுல வந்து அடுத்த குரு பெயர்ச்சியும் இருக்கும் இல்லையா? ஏன்னா இரண்டரை வருடத்துக்குள்ள இன்னொரு குரு பெயர்ச்சியும் நடக்கும். அப்போ அவர் வந்து கடகராசிக்கு போகும்போது கடகத்துல வந்து குரு உச்சம் பெறுவார். உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி அங்க போய் உட்கார்றாரு. அப்போ அதற்குண்டான நற்பலன்களையும் அவர் கொடுப்பார். அதனால மேஷராசிக்காரர்கள் ரொம்ப பயந்துட்டு இருக்க வேண்டாம், ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ட்டு. அதனால நமக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடக்க போறதுங்கிறத ஒரு பாசிட்டிவா யோசிங்க, எதுல கவனமா இருக்கணுங்கிறதையும் ஒரு பாயிண்ட் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் மேல நம்ம என்ன ராசி பலன் பெயர்ச்சி சொன்னாலுமே சுய ஜாதகம்னு ஒருத்தருக்கு ஒண்ணு இருக்கும். இப்போ உங்க ஜனன சார்ட்டிலே வந்து இதே சனி பகவான் பனிரெண்டுலே இருந்தார் அப்படின்னா அதோடைய பலன்கள் வந்து ரொம்ப வீரியம் மிக்கதாக இருக்கும். எப்பயுமே சனி வந்து சனியை தொடும்போது ஒரு கர்மா நடக்கும். கர்மா நடக்கும் அப்படின்னா ஒரு ஜனனமும் நிகழும், ஒரு மரணமும் நிகழும் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய கணக்குகள்லாம் இருக்கு. என்ன பலன் இருக்கோ அதை எடுத்து நமக்கு அது கொடுக்கும். அது வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடா இருக்கலாம். மூணு தலைமுறையா விட்டு போயிருக்குன்னா இப்ப நீங்க அதை எடுத்து நடத்துவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல வினைகளையும் எடுத்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதனால மேஷராசிக்காரர்கள் வந்து இந்த இரண்டரை ஆண்டு காலத்துல உங்க வாழ்க்கையில நிறைய நிறைய மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். இது நாள் வரையும் நீங்க ஒரு மைண்ட் செட்ல இருந்திருப்பீங்க, டோட்டலி ஒரு புது ஆளா நீங்க மாறுவீங்க இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். அது அடுத்தடுத்து வரக்கூடிய வருடங்கள்ல உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அஸ்திவாரம் போடக்கூடியதாகவே அது இருக்கும். அதனால நல்ல நம்பிக்கையோடு காத்திருங்கள். அடுத்தடுத்து ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் பாருங்க, உங்களுக்கே புரியும் இது எந்த விதத்துல நமக்கு நல்லது செய்ய போறது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. மறக்காம அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற இதை எனேபிள் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.